நண்பா, நான் தான் உங்கள் KGMP GAMING Tamil channel. So இன்னைக்குள்ள வீடியோ நான் என்ன பார்க்க போகிறேன், 8th ஆனிவர்சரி அப்டேட் வந்து கொண்டு வந்துட்டாங்க ஆல்ரெடி. அந்த 8th ஆனிவர்சரியோட அப்டேட்டை வந்து நம்ம மெயினாக பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, 30 டோக்கனுக்கு இந்த ஒரு இது, அப்புறம் 60 டோக்கனுக்கு இது, இது என்னடா இருக்குது அப்படி, 100 டோக்கனுக்கு இந்த ஒரு ஜீப் ஸ்கின், இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அப்புறம் 175 டோக்கனுக்கு 8 வவுச்சரு, கோல்ட் ராயல் வவுச்சரு, 250 டோக்கனுக்கு லாஸ்ட்டு இந்த ஒரு பண்டல். பண்டல் ஓரளவுக்கு சிம்பிளாக தான் இருக்குது, ஆக ஓவெல்லாம் கிடையாது. இந்த ஒரு க்ளோவால் வந்து ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்குது. அதாவது அன்னைக்கே கிடச்சதுனால இப்போ நம்ம இருக்கிற பிளேயர்கிட்ட இதுலேருந்து காட்டும். அதனால் இன்வைட் பண்ணி அவங்க கூட ஆடினா அந்த க்ளோவால் கிடச்சிரும். ஆனால் அந்த க்ளோவால் நான் எடுத்துட்டேன், இன்றைக்கே எனக்கு கிடச்சிட்டு. சரி, இப்போ உள்ள வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு ரேங்க் மேட்ச்சில் ட்ரெயின் ஒன்று இருக்குங்க. அந்த ட்ரெயினை போய் செக் பண்ணி பார்த்துருவோமா? ஃபஸ்ட் நம்மளோட பண்டலை போட்டுருவோம். KGMP bundle எங்கடா இருக்குது, போட்டுருவோம். அவ்வளோதான், இது கனெக்ட் கொடுத்தா தான் ஓகே. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ட்ரைனிங் கிரவுண்டில் லாபி வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
Free Fire India is set in a free
நல்லா இருக்கு பாருங்கள், lobby நல்லா இருக்குது. ஏதோ ஒரு ட்ரெயின் வரும், எங்கடா அந்த ட்ரெயின்? எங்கே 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 முட்டி முட்டி செத்துட்டு வந்துருக்காண்டி. டாய், எங்கடா முட்டிக்கிட்டு இருக்கிய ட்ரெயினை வச்சு? இந்த பக்கம் கிடையாதோ? ஐயா, அதுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி பரவாயில்ல, நான் போகுது பாருங்க ட்ரெயின். ட்ரிபிள் லைன் இருக்குது. பாருங்க, இதில் ஹைலைட் அந்த ட்ரெயின் இருக்குது பாருங்கள்.
battle royale.
அந்த ட்ரெயினும் கோவப்பிடிச்சிருக்கு.
Style.
ட்ரெயின் வந்து ஒரு நல்ல பங்கமாக இருக்குது. மொதல் எப்பவுமே ஃப்ளைட்டில் வரும் அந்த ட்ரெயின். அப்பப்போ இந்த ஒரு புதுசாக ஒன்று யோசிக்க என்ன பாருங்கள், 8th ஆனிவர்சரி நல்லா அழகாக தான் போட்டிருக்கான். ஃபுல்லாக ட்ரெயின் போயிட்டே இருக்குங்க அந்த இடத்துக்குள்ளே. சரி, நம்ம வேறு இடத்துக்கு போமா? ட்ரெயின் இருக்கிற இடத்துக்கு போவோம். ட்ரெயினை பிடிப்போமா? அது பக்கத்தில் தான் ஒன்று இருக்குது, இன்னொன்று தான் ஒன்று இருக்குது. எங்கே போய் இறங்குவானா? இனிமே இறங்குவானா? வேறு எங்கேயா ட்ரெயின் இருக்கா? No train. ஐயோ, ட்ரெயினை விட்டு ரொம்ப தாண்டி வந்துட்டு இருக்கோம். இந்த ஒன்று இருக்குது, போடா அந்த பக்கம். இந்த ட்ரெயின் போவோம். இதில் என்னென்னா ஹோல்டு மெமரிஸ் வந்து ஞாபகப்படுத்தும். கோப்ரா பண்டலுக்கு இப்போ எல்லோ கிரிமினல் வருது பாருங்க, அதெல்லாம் போட்டிருக்காங்க. வேறு என்ன போட்டிருக்காங்க? அந்த கோப்ரா வேறு என்ன கிடக்கு? கோப்ரா கோப்ரா தான் காட்டுது, வேறு என்னடா காட்டுறீங்க? எல்லோ கிரிமினலு இனிமே இறங்குறானா? ஆய், ஒருத்தன் இறங்கிட்டாங்க பின்னாடி. நம்ம டீம்மேட்டா? வீடியோ பார்க்கணும் லைக் நான் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போடுடி உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் இன்னொரு ஹைலைட் என்ன, நம்ம இதில் எனிமிட் ஆகணும்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி ரிவே ஆகும்.
Got a gun.
அந்த ஒரு இது இதில் போட்டிருக்காங்க. ஓப்பன் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம்? அத்தா, ஒரு நாள் அம்ச்சி ஒரு நிமிஷம் 52 நிமிஷமா? ஏங்க இவ்வளோ நேரமாச்சே? வாங்கின அந்த இதை நம்ம சுற்றி பார்ப்போம். வேறு என்னெல்லாம் கொடுத்துருக்கான்? கோப்ரா ரிவே பண்ணுறது. நம்ம இதில் லாக் ஆகணும், ஆட்டோமேட்டிக் ரிவே இதே ஆயிருங்க. எவ்வளோ உயரம்?
I need equipment.
இங்கே பாருங்க, ட்ரெயின் எப்படி போகுது பாருங்க. இன்னும் எதுவும் ஓப்பன் ஆகலையா? அதுக்குள்ளே ட்ரெயின் போகுது. ட்ரெயின் எப்படி சுற்றுது பாருங்க. ஏன் ரொம்ப பிடிச்சிருக்குங்க இது. இந்த அப்டேட் வந்து வேறு எதுலலாம் கொண்டு வந்திருக்கான்னு எனக்கு தெரியல. வெறும் இதில் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கானா என்னன்னு தெரில. டே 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 டே. இன்னும் எவ்வளோ நிமிஷம்? 1 நிமிஷம் 20 நிமிஷம். சரி வாங்க, உள்ளே ஒரு எமௌண்ட்டை போடுவோம். அங்கமாக ஒரு எமௌண்ட்டை போட்டுருவோமா? தமிழ் கொஞ்சம் செட் பண்ணணுமே, அது எப்படி வைக்க? வந்துட்டுங்க. அடப்பாவி, இவ்வளோ டக்குன்னு கொண்டு வந்துட்டீங்க. உள்ளே போகணுமே, உள்ளே போகிறதுக்கு 13 நிமிஷம். சரி, இது வந்து ஒரு தமிழ் எனக்கு இது கரெக்டாக இருக்கும். ஓகே, இது ஓகே, இது ஓகே, இது ஓகே, இது போதும் எனக்கு. வந்துட்டு வர்றது கூட கொஞ்சம் இன்னும் அல்டிமேட்டாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். கன்று எது எடுக்க? ஸ்கேர் இருக்கோ? இது தூக்கிட்டானே. ஸ்னைப்பரு. ஆஹா, தோத்துறக்கூடாது. இதுலேயும் இதுவே பண்ணா வரான் பாருங்க ஒருத்தன். டேய், நம்ம ஒருத்தன் தான் இருக்கோமா? ஐயோ, அடிச்சிட்டானடா. சரி, இப்போ வேறு இடத்துக்கு போவோம். சும்மா ஒன்று கெட்டு போகல, அடுத்த இடத்துக்கு போவோம். 23 நிமிஷம், 22 நிமிஷத்தில் ஓப்பன் ஆகுது இது. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன். எதுக்கு ட்ரிபிள் லைன் உழுதுன்னு எனக்கே தெரியல. ஏன்டா நல்லா போகும்போது தான் அதை ட்ரிபிள் லைன் உழுது தொலைவீங்க. ஓப்பன் ஆகிட்டா இல்லையா? என்னது வந்துட்டு உள்ளே போகலாம்.
I'm at the Infinity Station.
சே, ரிவ்யூ ஆகுமே. ஏ வாடா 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 வாடா. ரிவ்யூலாம் கிடையாதா? வந்துட்டேன்டா. டோக்கன் வந்து வந்தாச்சு. இல்லை, வேறு ஏதாவது கண்டு இருந்தால் கிடைச்சா நல்லாயிருக்கும். M60 எடுப்போம். இது மாட்டிக்கிற டீம் மட்டும் பாருங்க.
Help me!
இவன் ஒன்று ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன் போட்டுக்கிட்டு செத்து போங்க. நம்ம டீம்மேட்டு செத்துடக்கூடாது. இதில் நம்ம அடிக்கிறோம். முடிச்சிட்டாங்க. எங்க முடிச்சிட்டாங்க இவன். இப்போ கீழே போகணும்னு நினைக்கிறேன். ஆச்சி, கீழே வந்துட்டோம். வரேன்டா வரேன்டா வரேன்டா.
வெற்றிகரமாக ஜெயிச்சாச்சு. சரிம்மா, அட்டாக்கிங் பண்ணுவோமா?
Help me!
இல்லை ஃப்ளேட்லேயே போயிட்டுருக்குமா? ப்ளேன்லேயே போயிட்டு வருமா? அந்த கண்டென்ட் ஃபுல்லாக ப்ளேனுக்கே போவோம். வேறு இடத்த இறங்கியாச்சு. இங்கே எனிமி. இறங்குங்கள் இறங்குங்கள் இறங்குங்கள். பரவாயில்ல, செவன்த் ஆனிவர்சரியோட எயித் ஆனிவர்சரி இன்னும் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காங்க. ஆனால் ஃப்ரீ பண்டில் தான் ரொம்ப முக்கியம் இருக்குது. அதான் கொஞ்சம் மனசு சங்கடமாக இருக்குது.
Help me!
52 அது கொஞ்சம் அல்டிமேட்டாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே எனிமி இருக்கான், உள்ளே இருக்காங்க.
Resources here.
Triple takedown.
ஏய் ஆடா உங்கள் அக்கா மக்க. இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். என்ன பண்ணுறான்? அதை குத்துறான். பாருங்க, நல்லா ட்ரெயின் இந்த இடத்துல ஃபுல்லாக சுற்றி போகிற மாதிரி கொண்டு வந்திருக்கான். அப்போ இந்த மேப்புக்கு எவ்வளோ எம்பி செலவு பண்ணியிருப்பான்ட்டு. காலம் மாற மாற Free Fire அப்டேட்டை மாற்றிக்கிட்டே இருக்காங்க மாடலை. முடிஞ்சு. நான் ஒரு மேட்ச் ஆடினா 5 டோக்கன் கிடைக்கும். இது என்னது? 30 நிமிஷம் ஆடணுமாப்பா? 30 நிமிஷம் வேறு வேறு. Okay friends, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.